அன்புள்ள அக்காக்களே, மாமாக்களே, அண்ணன்களே, தம்பிகளே, தாத்தாக்களே, பாட்டிகளே, பெரியம்மாக்களே, பெரியப்பாக்களே, சித்தப்பாக்களே, சித்திகளே, மைத்துனர்களே, தங்கச்சிகளே, அண்ணிகளே, அப்பாச்சிகளே, அம்மாச்சிகளே, அவர்களே, இவர்களே, எனது உயிரினும் மேலான மச்சினிச்சிமார்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இல்ல, சில பேர் கேக்குறது என்னன்னா, இன்னும் கல்யாணமே ஆகல, உனக்கு என்னடா மச்சினிச்சி அப்படின்னு. வருங்காலத்தை பத்தி நம்ம பேச வந்திருக்கேன், உறவுகள் அப்படின்ற ஒரு டாபிக். என்னடா இவன் வந்த உடனே எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பெரியம்மான்றான், பெரியப்பான்றான், சித்தின்றான், சித்தப்பான்றான், எல்லாமேன்றான் பாத்தீங்களா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் சமூகத்தில் இவ்வளவு வகையான உறவு முறைகள் இருக்கு அப்படின்றத உங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்துறதுக்காக வேண்டிதான் இதை நான் சொன்னேன். இன்றைய காலகட்டத்தில் உறவுகள் எப்படி இருக்கு? அநேக பேருக்கு உறவுகள் அப்படின்னா என்னன்னே தெரியாம போச்சு. இன்னைக்கு போன வாரம் ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி உறவுகள் அப்படின்னா உனக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அவன் சொல்றான், அது என்ன புது ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனான்னு கேட்கிறான். இப்ப பாத்தீங்கன்னா உறவுகள் அப்படின்ற விஷயமே வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல யாருக்குமே தெரியல. பட் உறவுகள்ன்றது முக்கியமான விஷயம். அதை வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில கலப்புன்ற ஒரு விஷயம் வந்ததுனாலதான் நம்ம உறவுகள் அழிஞ்சு போச்சு முதல் முறையா. எப்படின்னா அங்கிள்ன்ற ஒரு வார்த்தைய மாமாவுக்கு யூஸ் பண்றோம், சித்தப்பாவுக்கு யூஸ் பண்றோம், சித்திக்கு யூஸ் சாரி பெரியப்பாவுக்கு யூஸ் பண்றோம். இப்படி அங்கிள்ன்ற ஒரு விஷயத்த வந்து யூஸ் பண்றதுனால என்ன ஆகுதுன்னா, சித்தப்பாவும் அழிஞ்சு போயிட்டாரு, பெரியப்பாவும் அழிஞ்சு போயிட்டாரு, எல்லாருமே அங்கிள் ஆயிட்டாங்க. அதே பாத்தீங்கன்னா ஆண்டி அப்படின்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அத்தைக்கு யூஸ் பண்றோம், சித்திக்கு யூஸ் பண்றோம், பெரியம்மாவுக்கு யூஸ் பண்றோம். இதனால என்ன ஆகுது, இவ்வளவு உறவுகள் அதுலயும் அழிஞ்சு போச்சு. சரி, ஓகே, ஆங்கில கலப்பு தான் நம்ம உறவுகளை அழிச்சிருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து வந்ததுதான் மக்கள் தொகை பெருக்கம். மக்கள் தொகை பெருக்கத்தால நம்ம அரசாங்கம் அறிவிச்சது என்னன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர். ஹலோ, அது இல்ல, நாம் இருவர் நமக்கு ஒருவர். முன்பு நான் சொல்றேன், இப்ப சொல்லல. அவசரப்படுறவங்க நிறைய பேர் உள்ள இருக்காங்க, தயவு செய்து அவசரப்படாதீங்க. நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க, இல்லைன்னா எனக்கு ஸ்கிரிப்ட் மறந்துடும். சரிங்களா? நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படி அரசாங்கம் முன்னாடி அறிவிச்சிச்சு. முன்னாடி ஓகே, முன்னாடி அறிவிச்சதால என்ன சொன்னாங்க அப்படின்னா, சில பேர்த்துக்கு வந்து இப்ப உள்ள காலகட்டத்துல எல்லாத்துக்கும் சித்தப்பா கிடைச்சாங்க, பெரியப்பா கிடைச்சாங்க, மாமா கிடைச்சாங்க, எல்லாமே கிடைச்சாங்க. அடுத்து வந்து அரசாங்கம் ஒண்ணு அறிவிச்சிச்சு. அது என்னன்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர். இனி வரும் காலகட்டங்களில் யாருக்குமே சித்தப்பாவும் கிடைக்காது, பெரியப்பாவும் கிடைக்காது, மாமாவும் கிடைக்காது, அத்தையும் கிடைக்காது, அத்தை பொண்ணு கூட கிடைக்காது. இது ஒரு மெயின், சரிங்களா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா, சரி ஓகே, அரசாங்கம் வந்து மக்கள் தொகையினால இப்படி அறிவிச்சாங்க, ஓகே அப்படின்னு விட்டுலாம். அடுத்து ஒரு அடுத்து ஒண்ணு வந்துச்சு. அந்த இது என்ன பாத்தீங்கன்னா, நாமே இருவர் நமக்கு ஏன் ஒருவர்.
அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லிவிங் டுகெதர் கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்துல என்ன ஆகுதுன்னா, நம்ம நம்மளே ரெண்டு பேர் இருக்கோம், நமக்கு எதுக்கு இன்னொருத்தர் அப்படின்னு. அதனால உறவுகள்ன்ற ஒரு விஷயமே நம்ம இந்தியாவுல இல்லாம போக போகுது. அது மட்டும் நடக்கிறது உண்மை. கடந்த முறை சரி ஓகே, நம்ம கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா உறவு முறைகள் வந்து அழிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன். கடந்த முறை நான் ஊருக்கு போனப்ப எங்க பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களா இருக்கானுங்க. சரி, அவங்க எல்லாம் உறவுகள் அப்படின்னா அவங்க தாத்தாவையும் சரி பாட்டியும் சரி எங்க கிராமத்துல ரொம்ப அழகா அழைப்பாங்க. பாட்டியை பாத்தீங்கன்னா அப்பாவை பத்த பாட்டியை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அப்பச்சி அப்படின்னுவாங்க. அம்மாவை பத்த பாட்டி எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அம்மச்சி அப்படின்னுவாங்க. சோ அதெல்லாம் இன்னமும் இருக்கா அப்படின்னு போய் பார்த்தோம்னா இல்ல. ரொம்ப ஏமாந்துட்டேன். எப்படின்னா ஒரு பையன் வந்து தாத்தாவை கூப்பிடுறான், எப்படின்னு ஹாய் தாட்ஸ் அப்படின்றான். பாட்டி எப்படி கூப்பிடுறான்னா ஹாய் பாட்ஸ் அப்படின்றான். எல்லாம் ஷார்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரி கொஞ்சம் படிச்ச பசங்க இவங்கெல்லாம் எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களும் கூப்பிடுறாங்க, இங்கிலீஷ்ல கூப்பிடுறானுங்க, hi grands hi grands hi grands அப்படின்றாங்க. சோ அதனால எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா சாம்சங் கிராண்ட் மொபைல் விற்காமே போச்சு. என்னன்னு கேட்டா கிராண்ட்ன்ற வார்த்தை ஓல்டு ஆர்ட். சோ அதனாலே விற்காமே போச்சு. இப்படிதான் பாத்தீங்கன்னா எல்லாமே அவங்கவுங்க ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிச்சுக்கிறாங்க. இந்த உறவுகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி வைரமுத்து கிட்ட போயிட்டு அம்மாவை பத்தி நீங்க ஒரு பாடல் எழுதுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப வைரமுத்து ஒரு அழகான பாட்டு எழுதினாரு. அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் தனி தங்கம் மாசு இல்ல, தாய்ப்பால் ஒன்னில் மட்டும் தூசு இல்ல, தாய் வழி சொந்தம் போல பாசம் இல்ல, நேசம் இல்ல. அதுக்கு மேல எனக்கு பாட தெரியாது. அதான் வந்து பாத்தீங்கன்னா தாய் உறவுகளையும் தாயை பற்றியும் தாய் உறவுகளை பற்றியும் அருமையா சொல்லியிருப்பாரு. தாயின்னு வந்துட்டாலே தாய் உறவுகளும் வந்துடும். அதுல பாத்தீங்கன்னா தாய் உறவுகள் பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு உறவு வந்து தாய் மாமன் உறவு. இது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்குமே தாய் மாமன்ற உறவு வந்து ஒரு முக்கியமான ஒரு உறவா இருக்கும். எப்படின்னா தாய் மாமன்ற உறவு இன்று மட்டுமல்ல, மகாபாரத காலத்திலே பாண்டவர்களில் போரிட்டு வெல்வதற்கு உறுதுணையாக நின்றவர் அவருடைய தாய்மாமனான கிருஷ்ணன். அதே போலதான் இன்று வரைக்கும் தாய்மாமன்ற உறவு பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அது பாத்தீங்கன்னா அதாவது எப்படின்னா தாய்மாமன் அப்படின்னா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டே இருக்கு. எப்படின்னா தாய்மாமன் சீ சுமந்து வாராண்டி, அவன் தங்க செயினை கொண்டு தாராண்டி, சீரு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா ஊரு வருமே. அதாவது பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு வரி இருக்கு. அந்த வரியை திருப்பி திருப்பி போலன்னா அந்த ரேடியோக்காரன் செத்தான். என்ன வரினா, தாய்மா தங்க செயினை கொண்டு தாராண்டி, அவன் தங்க செயினை கொண்டு தாராண்டி, அவன் தங்க செயினை கொண்டு தாராண்டி, அவன் தங்க செயினை கொண்டு தாராண்டி. இந்த வரியை திருப்பி திருப்பி போலன்னா எங்க ஊர் ரேடியோக்காரனை அடி கொண்டுருவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தாய்மாமன் அப்படின்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா எல்லா விழாக்களிலும் மிக முக்கியமாக பின்பற்றப்படுகிறது. அவங்க ஒரு முக்கியத்துவம் தரப்படுகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இங்க குழந்தைகள் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் உறவுகள் அப்படின்னா என்னன்னே தெரியல. சோ உறவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா எல்லாத்துக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் தெரியணும். யாரு பெரியப்பா, யாரு சித்தப்பா, யாரு மாமா, அவங்களுடைய உறவுகள் அப்படின்னா என்ன அப்படின்றத தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். உறவுகளை என்றும் போற்றுங்கள், உறவுகளோடு உறவுகளாக இருந்து வாழுங்கள், உறவுகளுடன் இருப்பது சந்தோஷம் என்று சொல்லி உறவுகளோடு வாழுங்கள் என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.